கொட்டும் காவிரியும் நெல்லிக்கனி அதியமானும் தன்னகத்தே கொண்ட தருமபுரி Kovilur பங்கு தூய சவேரியாரை பாதுகாவலராக கொண்டிருக்கிறது. அழியா உடல் வரம் பெற்ற எங்கள் பாதுகாவலர் இந்த மண்ணிலே, இந்திய மண்ணிலே மறைப்பணிக்காக மரித்து தன்னையே இந்த இந்திய மண்ணிற்கு கொடுத்தவர். எனவே சவேரியார் வாழ்வியல் நகர்வுகளை காணொளியாக உங்கள் முன் படைக்க விரும்புகிறோம். புனித சவேரியார் ஸ்பெயின் தேசத்தில் நவரா என்னும் இடத்தில் பிறந்தவர். தனது தந்தை நவரா அரசவையின் முக்கிய ஆலோசகராக பணிபுரிந்து வருகிறார். எல்லா சிறுவர்களுக்கும் இருக்கிற ஆசையைப் போலவே அவருக்கும் தனது தந்தையைப் போல மிக சிறந்த ஒரு அரசவை ஆலோசகராக அல்லது அரசிலே மிகப்பெரிய பொறுப்பில் இருக்கும் ஒருவராக இருக்க அவர் ஆசைப்படுகிறார். சிறு வயதிலே சுறுசுறுப்பாகவும் நன்கு படிக்கக்கூடிய திறமை கொண்டவராகவும் பல கலைகளை கற்று தேர்ந்தவராகவும் அவர் வளர்ந்து வருகிறார். அது மட்டுமல்லாது நவரா என்னும் இடம் பணக்கார வர்க்கத்திற்கு பெயர் போன இடம். மாட மாளிகைகளும் கேளிக்கை விடுதிகளும் பல உயர் ரக விடுதிகளையும் தன்னகத்தே கொண்ட இடம்தான் இந்த நவரா என்னும் இடம். சிறுவன் பிரான்சிஸ்குவின் வாழ்க்கை நகர்வு. தன்னுடைய ஒன்பதாவது வயதில் தந்தையை இழக்கிறார். தந்தையை இழந்த குடும்பம் எப்படி தவிக்கும் என்று நாம் அறிந்ததுதான். தந்தையை இழந்த பிற்பாடு மனம் போன வாழ்வை வாழ துவங்குகிறார் பிரான்சிஸ்கு. இப்படி வாழ்ந்து வந்த காலகட்டத்தில் பாரிசு பல்கலைக்கழகத்தில் படிப்பதற்காக சென்று தன்னுடைய பட்ட படிப்பை துவங்குகிறார். அப்படி பயின்று வந்த பிரான்சிஸ்கு சிறந்த மாணவனாக பல்கலையில் திகழ்ந்து வந்தார். அருட்தந்தை பாபர் பீட்டரை அவர் சந்திக்க நேரிடுகிறது. நல்ல வழிகாட்டியாக அவர் இருக்கிறார். தீய நண்பர்களோடு சேராதே என்று அவர் சொல்லி வந்திருக்கிறார். இருந்தாலும் கல்லூரியில் படித்து கொண்டிருந்த தீய நண்பர்களோடு சேர்ந்து அவர் தீய வழிகளில் சென்றதாக அவரது வாழ்க்கை வரலாறிலே நாம் வாசிக்க கேட்கிறோம்.
அப்பொழுது அவர் நவரா போரிலே படுகாயமடைந்த போர் வீரர் லொயோலோ இன்னாசியாரை சந்திக்க நேரிடுகிறது. அவர் சந்திக்கும்போது லொயோலோ இன்னாசியார் அவரிடம் அடிக்கடி பேசிய ஒரே ஒரு இறைவார்த்தை மத்தேயு பதினாறு இருபத்தி ஆறு. உலகமெல்லாம் தனதாக்கி கொண்டாலும் தன் ஆன்மாவை இழப்பாரெனில் அவருக்கு வரும் பயன் என்ன என்பதை திரும்ப திரும்ப பேசியிருக்கிறார். அவர் திரும்ப திரும்ப பேசியதன் வாயிலாக அவர் இறைவனின் திருவுளத்தை அந்த இறைவார்த்தையின் வழியாக அவர் பெற்றிருக்கிறார். எனவே லொயோலோ இன்னாசியாரை ஞான வழிகாட்டியாக அவர் தேர்ந்தெடுத்தார். அதன் பயனாக உலகமெல்லாம் தனதாக்கி கொள்ளக்கூடாது, என் ஆன்மாவை நான் காத்து கொள்ள வேண்டும், பல ஆன்மாக்களை நான் ஈடேற்ற வேண்டும் என்று முடிவு செய்கிறார். மறைசாட்சி மலை என்னும் இடத்திற்கு தானும் தனது ஏழு நண்பர்களையும் அவர் அழைத்து சென்று அங்கு ஜெபிக்கிறார். ஜெபித்ததன் பயனாக ஆன்மாக்களை நான் ஈடேற்ற வேண்டும் என்கிற முடிவை அவர் எடுக்கிறார். அந்த நாளைத்தான் இன்றளவும் இயேசு சபையின் பிறந்த தினமாக கொண்டாடி வருகிறோம். தான் குருவாகிறார். குருவான பின்பு இயேசு கிறிஸ்துவை அப்படியே பிரதிபலிக்கிறார். எப்படி இயேசு கிறிஸ்து நாற்பது நாட்கள் பாலை வனத்தில் உண்ணா நோன்பிருந்து தந்தையோடு ஜெபித்தாரோ, தான் எப்படி பணிபுரிய வேண்டும், இறையாட்சி பணிபுரிய வேண்டும் என்று சிந்தித்தாரோ, அதே போல குருவாகி நாற்பது நாள் தியானத்திலும் உண்ணா நோன்பிலும் தன்னையே கையளிக்கிறார் பிரான்சிஸ்கு. அப்படி கையளித்த பிற்பாடு முதல் திருப்பலியை பக்தியோடும் ஆன்மாக்களின் ஈடேற்றத்திற்காகவும் புனித உள்ளத்தோடும் அவர் ஆற்றுகிறார். அதுதான் அவர் முதல் திருப்பலி. எனவே இறை திருவுளத்தை அவர் கண்டடைகிறார். இந்தியாவிற்கு சென்று தான் மறைப்பணி புரிய வேண்டும் என்ற என்கிற ஆவல் கொள்கிறார். இறை திருவுளமேற்ற பிரான்சிஸ் தன்னை குருவாக அர்ப்பணித்த பின்பு இந்தியா சென்று மறைப்பணி ஆற்ற வேண்டும் என விருப்பம் கொள்கிறார். அதன் பயனாக திருத்தந்தையின் பிரதிநிதியாக இந்தியாவிற்கு மறைப்பணி ஆற்ற அனுப்பப்படுகிறார். இந்திய மண்ணில் கையில் மணியோடும் ஒரு சிலுவையோடும் வந்து இறங்குகிறார்.
மறைக்கல்வி போதிக்க வேண்டும் என்ற ஆசையில் மணியடித்து கொண்டே எல்லா கிராமங்களுக்கும் செல்கிறார். அப்பொழுது சிறுவர் சிறுமியர்கள் அவரை சுற்றி வட்டமிடுகிறார்கள். அவர்களை பார்த்து சிறு சிறு ஜபங்களை சொல்லிக் கொடுக்கிறார். இப்படி துவங்குகிற அவரது மறைப்பணி அவருக்கு மொழி தெரியவில்லை என்பது ஒரு தடையாக இருந்திருக்கிறது. அவர் பாஸ்கு மொழி பேசுபவர், தமிழ் மொழி அறியாதவர். மக்கள் தமிழிலே கேட்கிறார்கள், இவருக்கோ தமிழ் தெரியவில்லை. எனவே அவர் லத்தீனில் இருந்த ஜபங்களை தமிழுக்கு மொழிபெயர்க்கிறார், தமிழுக்கு மாற்றி அமைக்கிறார். அடிப்படை ஜபங்களான சிலுவை அடையாளம், நம்பிக்கை அறிக்கை, இயேசு கற்றுத்தந்த இறைவேண்டல், தூதுரை மன்றாட்டு, மிகவும் இரக்கமுள்ள தாயே, இந்த ஜபங்களையெல்லாம் அவர் தமிழிலே மொழிபெயர்த்து முதலில் தான் மனப்பாடம் செய்கிறார். மனப்பாடம் செய்ததை மக்களுக்கு போதித்து அவர்களையும் திரும்ப திரும்ப சொல்ல வைக்கிறார். ஞாயிற்று கிழமைகளில் மக்களை ஓரிடத்தில் கூடி வரச் செய்து நம்பிக்கை அறிக்கையை சொல்லி பனிரெண்டு முறை எல்லா ஜபங்களையும் அவர் சொல்ல வைக்கிறார். சிலுவை அடையாளத்தை பனிரெண்டு முறையும், இயேசு கற்றுத்தந்த இறைவேண்டல் பனிரெண்டு முறையும், மிகவும் இரக்கமுள்ள தாயே தூதுரை மன்றாட்டு எல்லா ஜபங்களையும் பனிரெண்டு முறை ஞாயிற்றுக்கிழமைகளில் மக்களை சொல்ல வைக்கிறார். இயேசு கிறிஸ்துவை நீங்கள் நம்புகிறீர்களா என்று ஒவ்வொரு நாளும் கேட்டு அவர்களை நம்பிக்கையில் திடப்படுத்துகிறார். மொழியறியாத அவர் மொழியை கற்று பலருக்கு நற்செய்தியை அறிவிக்கிறார், திருமுழுக்கு கொடுக்கிறார். ஆப்பிரிக்க தேசத்திலும் மலாக்கா என்னும் இடத்திலும் ஜப்பானிலும் மறைப்பணி ஆற்றுகிறார். அது மட்டுமல்லாது பற்றி எரிந்த பயமறியா உள்ளம் கொண்ட சவேரியார் ஒரு நாள் முத்து குளித்துறையில் உள்ள ஒரு கிராமத்திற்கு செல்கிறார் நற்செய்தி அறிவிப்பதற்காக. அங்கு குறுநில மன்னன் அவரை நற்செய்தி அறிவிக்க கூடாது என்று கட்டளையிடுகிறான். இவரோ பயமறியாதவர் அல்லவா? ஒரு குடிசையில் நான்கு நாள் பிரசவ வேதனையில் ஒரு பெண் துடித்து கொண்டிருக்கிறாள். அதை அறிந்த இவர் உள்ளே நுழைகிறார். உள்ளே நுழைந்து தந்தை மகன் தூய ஆவி என்ற சிலுவை அடையாளத்தை வரைகிறார். வரைந்த பின்பு அந்த பிரசவ வேதனையில் இருக்கும் பெண்மணியை பார்த்து நான் ஜெபிக்கட்டுமா என கேட்கிறார். அந்த பெண்ணும் ஜெபியுங்கள் என்று சொல்ல இவர் விசுவாச அறிக்கை செய்கிறார். அதன் பயனாக அந்த பெண் கிறிஸ்துவை ஏற்கிறார். அங்கே அந்த பெண்ணிற்கு ஞானஸ்தானத்தை, திருமுழுக்கை அவர் கொடுக்கிறார்.
அதற்கு பிற்பாடு நல்ல பிரசவத்தை அந்த பெண் பெறுகிறாள், நல்ல குழந்தையை பெற்றெடுக்கிறாள். அதன் பயனாக அந்த குடும்பமே கிறிஸ்துவுக்குள்ளாக கிறிஸ்துவ ஞானஸ்தானத்தை சவேரியாரிடமிருந்து பெறுகிறது. இதுதான் இவரின் இறைப்பணி, இதுதான் இவரின் மறைப்பணி, இதுதான் இவரது பேரார்வ பணி. எனவே இப்படி வாழ்ந்தவர்தான் புனித சவேரியார். கிழக்கு ஆப்பிரிக்க தேசங்களுக்கு சென்று இஸ்லாமியர்களுக்கு மறைப்பணி புரிந்தவர். goa விற்கு சென்று ஏழைகளுக்கும் நோயுற்றோருக்கும் சிறை கைதிகளுக்கும் மறைப்பணி செய்தவர். தென் இந்திய மேற்கு கடற்கரை ஓரம் சென்று தூத்துக்குடி, பாளையங்கோட்டை, கன்னியாகுமரி கடற்கரை கிராமங்களில் நற்செய்தி பணிபுரிந்தவர். மறை கல்வியையும் அடிப்படை ஜபங்களையும் அவரவர் மொழிகளில் மொழிமாற்றம் செய்து கற்பித்த தந்தை அவர். மலாக்கா சென்று மறைப்பணி புரிந்தவர். அம்பயனா தீவிற்கு செல்லும் வழியில் தனது சிலுவையை கடலில் தவற விடுகிறார். அந்த தீவை அடைந்தபோது தன்னுடைய சிலுவையை தவறவிட்டு விட்டேனே என்கிற சோகத்தில் அவர் அமர்ந்திருக்கிறார். அப்பொழுது ஒரு நண்டு அவர் தவறவிட்ட சிலுவையை கொண்டு வந்திருக்கிறது. அதனை அன்போடு பெற்று அவர் மன மறைப்பணி புரிய சென்றிருக்கிறார். அதற்கு பிற்பாடு இந்தியாவும் இலங்கையும் ஜப்பானுக்கும் சென்று மறைப்பணி புரிந்திருக்கிறார். ஜப்பானில் உள்ள சான்ஷியான் தீவிற்கு செல்லும் வழியில் கடும் காய்ச்சலில் அவதியுற்று தன் கரங்களிலே சிலுவையை ஏந்தி சிலுவையை பார்த்து ஜெபித்த வண்ணமாக அவர் இறந்து போயிருக்கிறார். இந்தியாவிற்கு அவரது உடலை கொண்டு வர வேண்டும் என்பதற்காக இரண்டரை மாதங்கள் தாமதமாகும் என்பதால் அவரது உடலை சுண்ணாம்பு கலந்து பெட்டியிலே மூடி வைத்திருக்கிறார்கள். அந்த சுண்ணாம்பு மூடப்பட்ட அவரது உடலை மலாக்கா தீவிற்கு எடுத்து சென்றபோது அந்த தீவிலே பிளேக் நோய் பரவியிருந்தது. அந்த நோய் குணமானது. அதற்கு பிற்பாடு அவரது உடல் goa வில் உள்ள குழந்தை இயேசு பேராலயத்தில் தங்க பேழையில் வைக்கப்பட்டு இன்றளவும் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. இப்பொழுது இப்பொழுதும் புனித சவேரியார் பல புதுமைகளை goa மண்ணிலிருந்து நிகழ்த்தி வருகிறார்.
ஏன் எங்களது தர்மபுரி கோவிலூருக்கும் புனித சவேரியாருக்கும் தொடர்பு என்று நீங்கள் நினைக்கலாம். எப்படி மலாக்கா தீவில் பிளேக் நோய் குணமானதோ அதுபோல இங்கு பாரிசு வேத போதக சபை குருக்கள் பணியாற்றி கொண்டிருந்த போது எங்களது கோவிலூரும் பிளேக் நோயால் பாதிக்கப்பட்டிருந்தது. எத்தனையோ மக்கள் உயிருக்கு போராடி கொண்டிருந்த காலம் அது. எத்தனையோ மக்கள் மண்ணில் விழுந்து மடிந்த காலம் அது. அன்றுதான் புனித சவேரியாரிடம் நவநாள் வைத்து ஜபிக்க மக்கள் துவங்கினார்கள். அன்று இங்கும் இந்த தர்மபுரி மண்ணி மண்ணான கோவிலூரிலும் பிளேக் நோய் குணமானது. அன்றுதான் புனித சவேரியாரினுடைய புதுமையை எங்களுடைய மண்ணும் கண்டது. புனித சவேரியாரின் நாமம் வாழ்க, புனித சவேரியாரின் நாமம் வாழ்க, புனித சவேரியாரின் நாமம் வாழ்க. புனித சவேரியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இது போன்ற புது புது தகவல்களை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் எங்களை பின்தொடருங்கள். புனித சவேரியாரை பற்றி ஏதாவது சந்தேகங்கள் இருப்பின் கமெண்டில் பதிவு செய்யுங்கள். நன்றி.